வணக்கம். இன்றைய Satta Kavasam செய்திகள் வாசிப்பது தளபதி நித்தியராஜ். பொள்ளாச்சி அருகே உள்ள மாசாணியம்மன் கோவிலில் நடிகர் சூர்யா சாமி தரிசனம். திடீரென நடிகர் சூர்யா வந்ததால் கோவில் வளாகத்தில் பரபரப்பு. பொள்ளாச்சி அருகே உள்ள மாசாணியம்மன் கோவில் தமிழகத்தில் மிகவும் பிரபலமான கோவில்களில் ஒன்றாகும். பொள்ளாச்சி மற்றும் ஆனைமலை வட்டார பகுதிகளில் சினிமா படப்பிடிப்பு நடக்கும் பொழுது இந்த கோவிலில் நடிகர்கள் நடிகைகள் ஏராளமானோர் வந்து சாமி தரிசனம் செய்து வருவது குறிப்பிடத்தக்கது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு காமெடி நடிகர் யோகி பாபு கோவிலுக்கு வந்து சாமி தரிசனம் செய்தார். இதையடுத்து நடிகர் ஆர் ஜே பாலாஜி தயாரிக்கும் புதிய படத்தில் சூர்யா நாற்பத்தி ஐந்து என்ற புதிய படத்திற்கு மாசாணியம்மன் கோவில் படப்பிடிப்பு தொடங்கியது. முன்னதாக கோவில் வளாகத்திற்கு வந்த சூர்யாவிற்கு கோவில் செயல் அலுவலர் அழைத்துச் சென்று அறங்காவலர் குழு முரளிகிருஷ்ணன் நடிகர் சூர்யாவை வரவேற்று அவருக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவித்தார். தற்போது மாசாணியம்மன் கோவில் கோவில் கும்பாபிஷேகம் வரும் பனிரெண்டாம் தேதி நடைபெற உள்ளதால் பணிகள் நடைபெற்று வருகிறது. மேலும் மாசாணியம்மன் பாலாலயம் செய்யப்பட்ட இடத்தில் நடிகர் சூர்யா சாமி தரிசனம் செய்தார். திடீரென நடிகர் சூர்யா கோவிலுக்கு வந்ததால் பொதுமக்கள் ஏராளமான தனது மொபைலை செல்போனில் செல்பி எடுத்துக் கொண்டனர். இதனால் கோவில் வளாகம் பரபரப்பாக காணப்பட்டது. Satta Kavasam செய்திகளுக்காக தலைமை நிருபர் ஏ ஏ அப்பாஸ்.